வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்கள் பேர்ல ஸ்ரீ வந்து முன்னாடியும் பின்னாடியும் வைக்காதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க. அது உண்மையா?
எந்த குடும்பத்துல ஸ்ரீ அப்படின்ற வார்த்தை இருக்குதோ அந்த குடும்பத்துல மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்தராயண நட்சத்திரம் கட்டாயம் உண்டு. இன்னொரு சைடு பார்த்தா சீக்கிரமே குழந்தை பிறந்தவங்க, சீக்கிரமே கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றவங்க. ஸோ புத்திர பாக்கியம் நிறைய கொண்டவங்க, புத்திர பாக்கியம் தாமதமாக கொண்டவங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் இம்பேலன்ஸும் உண்டு. இல்லை நம்பாதவங்களுக்கு முதல்ல நாம ஏன் போய் சொல்லணும்னு கேட்குறேன் நான். நம்ம அவங்ககிட்ட போய் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்றவங்களுடைய பேச்சு இதெல்லாம். மக்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முருகர் பேரு, இந்த சாமி பேர்லாம் வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்கன்னு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்கள் பேர்ல ஸ்ரீ வந்து முன்னாடியும் பின்னாடியும் வைக்காதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க. அது உண்மையா?
ஸ்ரீ அப்படின்ற பேர் வந்து வடமொழி சொல், அதுக்கான தூய தமிழ் சொல் வந்து திரு. கரெக்டுங்களா? தூய தமிழ் சொல் வந்து திரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து திருப்பதின்னு இருக்கு. ஆக்சுவலாக திருப்பதின்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? திருப்பதி. ஓகேங்களா? திருன்றது யாரை குறிக்கக்கூடிய சொல்? லக்ஷ்மியை குறிக்கக்கூடிய சொல். பதின்னா யாரு? கணவர். லக்ஷ்மிக்கு கணவர், அதான் திருப்பதி. கரெக்டு தானே? அப்போ அதுவே தமிழ் வார்த்தை தானே?
ஆமா.
நீங்கள் ஸ்ரீன்னு வைக்கிறீங்களோ இல்லை திருன்னு வச்சுக்கிறீங்களோ அது உங்களுடைய சௌரியம். ஆனால் அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சாமி பேர் நல்லதா நல்லது தான். நீங்கள் வந்து ஸ்ரீ சக்கரம்னு கழுத்தில் மாட்டிக்கிறீங்க, அப்போ அதுலேயே ஸ்ரீ இருக்குல்ல. கோவிலுக்கு கீழே நீங்கள் ஸ்ரீ சக்கரம் வைக்கிறீங்க, கரெக்டு தானே? கடவுளுக்கு கீழே சக்கரம் பதிக்கிறீங்க, வெறும் சக்கரம் சொல்ல வேண்டியது தானே? அப்புறம் ஏன் நீங்கள் ஸ்ரீ சக்கரம் சொல்கிறீங்க? ஸ்ரீன்றது என்னது? விருத்திக்கான வார்த்தை தானே.
ஆமா.
அவ்வளோதான். விருத்திக்கான வார்த்தைன்னா அது விருத்தி தான். எந்த குடும்பத்தில் ஸ்ரீ அப்படின்ற வார்த்தை இருக்குதோ அந்த குடும்பத்தில் மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்தராயண நட்சத்திரம் கட்டாயம் உண்டு. அந்த குடும்பத்தில் பரம்பரையில் ரோகிணி உத்தரம் பூராடம் கட்டாயம் உண்டு. அந்த குடும்பத்தில் பரம்பரையில் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் கட்டாயம் உண்டு. ஓகேங்களா? இந்த மூணு பேட்டர்னும் அந்த குடும்பத்தில் பரம்பரையில் உண்டு. அந்த குடும்பத்தில் பரம்பரையில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட தொடர்பு கொண்டவங்க உண்டு, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட தொடர்பு கொண்டவங்க உண்டு. ஸ்ரீன்ற பேர் ஒரு குடும்பத்தில் வந்துருச்சுனாலே அந்த குடும்பத்தில் பரம்பரையில் குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டாக பிறந்தவங்க.
ம்.
ஓகேங்களா? இன்னொரு சைடு பார்த்தா சீக்கிரமே குழந்தை பிறந்தவங்க, சீக்கிரமே கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றவங்க. ஸோ புத்திர பாக்கியம் நிறைய கொண்டவங்க, புத்திர பாக்கியம் தாமதமாக கொண்டவங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் இம்பேலன்ஸும் உண்டு. அதுக்கு காரணம் அந்த பேர் கிடையாது, அது இருக்கிறதுனால தான் அந்த பேர் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பேர் வச்சதுனால அது வந்துச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அப்படி பார்த்தா அந்த குறிப்பிட்ட நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சம்பவம்லாம் நடந்துருச்சுல்ல, அதை இண்டிகேட் பண்ற மாதிரி அவங்களோட பேர் இருக்குது, அவ்வளவுதான்.
அதே மாதிரி நம்ம பேசும்போது ஒரு பதிவு சொல்லியிருந்தீங்க சார். இப்போ முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும், வெளிநாடு வெளிக்கண்ட்ரியில பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அது எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு குணத்தையோ வந்து வெளிப்படுத்த தான் செய்யும். அப்படின்னா மதங்களுக்குமே வந்து இந்த ராசி நட்சத்திரம்லாம் இருக்கா சார்? ஏன்னா அவங்க அதை வந்து நிறைய பேருமே அதை பிலீவ் பண்ண மாட்றாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
யார் பிலீவ் பண்ண மாட்டேன்றாங்க?
மதம் சார்ந்தவர்கள். இப்போ கிறிஸ்டின்ஸா இருக்கட்டும், முஸ்லீம்ஸா இருக்கட்டும், நானே நிறைய பேர் இப்போ பார்த்துருக்கேன்.
சரி, ஓகே.
அவங்க கிட்ட நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா, நாங்கெல்லாம் அதெல்லாம் நம்ப மாட்டோம், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தான் அது, நீங்க அதை வச்சுக்கோங்க, ஏன் எங்கள்கிட்ட வந்து சொல்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விவாதம்லாம் பண்ணுவாங்க.
ம். இல்லை, நம்பாதவங்களுக்கு முதல்ல நாம ஏன் போய் சொல்லணும்னு கேட்குறேன் நான். நம்ம அவங்ககிட்ட போய் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. இப்போ அப்படி பார்த்தா நீங்கள் வந்து இப்போ நாத்திகர்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஆக்சுவலாக அந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் நாத்திகர்களுக்கே தெரியாது.
ம்.
ஓகேங்களா? கடவுள் மறுப்பாளர்களை நாத்திகர்கள்னு சொல்கிறாங்க, அவங்க சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக வேதத்தை மறுப்பவர் தான் நாத்திகம், அது தெரியுங்களா? கடவுள் மறுப்பாளருக்கு பேர் நாத்திகவாதியே கிடையாது. வேதம் இருக்கு பாருங்க, வேதத்தை மறுக்கிறவங்க தான் நாத்திகம். அப்போ வேதத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறது எது? ஹிந்துவிசம் வேதத்தை அக்செப்ட் பண்ணிக்குது அப்படின்னு வச்சுப்போம். அப்ப ஹிந்து அல்லாதவர்கள் ஓகேங்களா, ஹிந்து மதம் அல்லாதவர்கள், அப்ப அவங்களெல்லாம் நாத்திகர்னு கூப்பிட முடியுமா நம்ம?
இல்ல.
அவங்க வேதத்தை ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி அவங்களுக்கு தெரியாது, அவங்க தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. வேதத்தை தெரிஞ்சு நான் அந்த வேதத்துல சொல்லப்படுற கருத்துக்கள் எனக்கு முரணா இருக்கு, என்னுடைய சிந்தனைக்கு முரணா இருக்குது, அதனால நான் அதை ஏற்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியில வந்தா அவர் தான் நாத்திகர். கடவுளை மறுக்கிறவங்களுக்கு பேர் நாத்திகமே கிடையாது. பழைய காலத்துல புத்த மதமே நாத்திக மதம். ஓகேங்களா? ஏன்னா புத்தர் வேதத்தை எதிர்த்தாரு, ஸோ கூற்றெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? புத்த மதமே நாத்திக மதம் தான். அப்போ நாத்திகம்ன்றது அதுவே ஒரு மதம் தான் அப்படி பார்த்தா, கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் அந்த பேரும், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து ரொம்ப போட்டு அதை நம்ம ரொம்ப போயிட்டு நம்ம டீப்பாக எடுத்துக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் சில விஷயம்லாம் நம்ம வந்து டீப்பாக ஆராய்ச்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கெங்கேயோ போகும். இப்போ அதே மாதிரி கடவுளை எப்படி ஏற்கிறவங்க ஏற்காதவங்க இருக்கிறாங்களோ, வேதத்தை எப்படி ஏற்கிறவங்க ஏற்காதவங்க இருக்கிறாங்களோ, அதே போல ஜோதிடத்தை ஏற்கிறவங்க இருப்பாங்க, ஏற்காதவங்க இருக்கிறாங்க. இப்போ என்கிட்ட வர கஸ்டமர்ஸ்ல கிறிஸ்டியன்ஸும் இருக்கிறாங்க, முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க, ஜெயின மதத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்கிறாங்க, ஏன் பாரசீக மதத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபாரின் கஸ்டமர்ஸும் நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது வேற, உங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்துக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அவ்வளோதான்.
ம்.
சரி, இப்போ பள்ளிவாசல் போகிறவங்கலாம் வந்து என்ன, வெறும் முஸ்லீம்ஸ் மட்டும் தான் பள்ளிவாசல் போகிறாங்களா? வேற மதத்தை சேர்ந்தவங்க பள்ளிவாசல் போகிறது இல்லையா? தர்கா இருக்குல்ல, மசூதி உங்களுக்கு லேடிஸ் அலோடு இல்லை, ஆனால் தர்காவில் லேடிஸ் அலோடு. சரி, ஓகே. அந்த தர்காவுக்கு போகிறவங்கெல்லாம் முஸ்லீம்ஸ் மட்டும்தான் போகிறாங்களா, இல்லை எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் போகிறாங்களா?
எல்லா மதத்தை சேர்ந்தவங்க போவாங்க.
நாகூர் தர்கா விட்டுருங்க, இங்கே கோவளம் தர்கா இருக்குது, ஓகேங்களா?
ம்.
எத்தனையோ இடத்துல தர்கா இருக்குது.
இருக்கு.
இப்போ தர்காவுக்கு போயிட்டு வந்து விபூதி அடித்து கயிறுலாம் கட்டிட்டு வராங்கல்ல, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வராங்களே, முஸ்லீம்ஸ் தான் போகிறாங்களா?
ஆமா.
முஸ்லீம்ஸ் விட்டா ஹிந்துஸ் தான் நிறைய போகிறாங்க. பார்க்குறோமா இல்லையா நம்ம?
பார்க்குறோம்.
எனக்கு இல்லை இப்போ அது சரிப்பா, வேளாங்கண்ணி மாதா பனிமய மாதா கோவில் இருக்குது, வேளாங்கண்ணி மாதா சர்ச் இருக்குது, முஸ்லீம்ஸே வந்திருக்காங்கம்மா அந்த சர்ச்சுக்கு, நானே பார்த்துருக்கேம்மா. எவ்வளோ ஹிந்துஸ் வராங்க அந்த சர்ச்சுக்கு. அதுக்குன்னு என்ன பனிமய மாதாவும் வேளாங்கண்ணி மாதாவும் வேணான்னு சொல்லிட்டாங்களா? வரவங்களை வர வேணாம்னு சொல்லிட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுடைய பேச்சு இதெல்லாம். மக்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் தெளிவாக தான் இருக்கிறாங்க. என்னன்னா எதில் பார்க்குறாங்க, இவங்களோட பிரச்சனை என்ன, நீங்கள் வந்து மதம்ன்றது வந்து ரேசிசமை வந்து என்கரேஜ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதுதானே கம்ப்ளைண்ட்டு.
அதுதான். ம்.
ரேசிசம்னா என்ன, இன்னொருத்தர் போய் கொண்டுட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருமண விஷயத்துல அவங்களுடைய சமயத்துக்குள்ளேயே அவங்க வரன் தேடுறாங்க. எதுனா அதை கண்டினியூ பண்றதுக்காக. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒன்று நீ இந்த கோட்டில் இரு. இப்போ கிளாஸை பிரிக்கிறோம், ஏ செக்ஷன் பி செக்ஷன் பிரிக்கிறோம். ஏன் பிரிக்கணும்? செக்ஷன் பிரிக்காம 200 பேரையும் ஒரே இதில் வச்சுக்கலாம்ல. ஏன்னா பிரித்து நீங்கள் கரெக்டாக அதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு தானே நம்ம பிரிக்கிறோம், கரெக்டுங்களா? அப்போது ஒருத்தர் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தானே படிக்கிறேன், நான் இன்னைக்கு ஏ செக்ஷனில் உட்காருவேன், நாளைக்கு பி செக்ஷனில் உட்காருவேன்னு சொல்லிட்டு இது பண்ண முடியுமா? அட்டண்டன்ஸ்னு ஒன்று எடுப்பாங்களா? ரெக்கார்டுன்னு ஒன்று வேணும்ல, கரெக்டுங்களா?
ரூல்னு ஒண்ணு இருக்கு.
ரூல்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து என்னன்னா ஒரு புரோட்டோகால், அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையில நீங்க ஃபாலோ பண்ணணுமா? நீங்க வாங்க உள்ள வந்து ஃபாலோ பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உங்களுக்கு பிடிக்கலையா வெளியில போய்க்குங்க. ஆனா நான் வெளியும் இருப்பேன் உள்ளவும் வருவேன்னு சொல்லக்கூடாது. அப்ப கோட்டை அழிக்கிற கதை அது.
இங்க நெறைய பேர் அப்படிதான் சார் இருக்காங்க.
ஆமா, நீங்க வந்து பகுத்தறிவுன்ற பேர்ல நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சமயத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்க. சமயம் வந்து எதுக்கு அழிக்கணும்? சமயம் இல்லாம உங்களுக்கு வந்து நாகரிகத்துக்கு பேஸ் கிடையாது, கரெக்டுங்களா? நாகரிகத்துக்கு பேஸே சமூகங்கள் தான். சமூகத்துக்கு பேஸே உங்களுக்கு வந்து வழிபாடுல இருந்து தான் உங்களுக்கு வந்து ஆரம்பிக்குது, கரெக்டுங்களா? அப்போ அதனுடைய ஹிஸ்டரி வந்து ரொம்ப பெருசு. அது வந்து டீட்டெயிலாக பேசணும், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.